ஹாய் கைஸ், வணக்கம். இந்த வீடியோ அப்படிங்கிறது ஒரு ரெக்கார்டட் வீடியோ தான். ஸோ இது வந்து உங்களுக்கு நான் லீவில் போயிருக்கேன். ஸோ இருந்தாலும் நம்ம கிளாஸ் வந்து தடைபடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ அப்படிங்கிறத உங்களுக்கு நான் ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துட்டு போகிறேன். கரெக்டுங்களா? ஸோ உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் பதிவிடுங்க. நான் நெக்ஸ்ட் லைவ் வரும்போது இதை பற்றின டீட்டெயிலான உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த பேட்சோட டீட்டெயில் மட்டும் சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் உள்ளே போயிடுறேன். ஸோ ஆட்சியர் அப்படிங்கிற குரூப் 1 பேட்ச் ஏப்ரல் 7ஆம் தேதியும், சாதனை அப்படிங்கிற குரூப் 2 பேட்ச், ஸோ அதே மாதிரி இமயம் அப்படிங்கிற குரூப் 4 பேட்ச் எல்லாமே அவைலபிளாக இருக்கு. செம்மொழி அப்படிங்கிற தமிழ் பேட்ச், ஸோ இது வந்து நீங்கள் TNUSRB SIக்கு படிக்கிறவங்களும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான். ஏன்னா 100 கொஸ்டின் எஸ்ஐக்கு இருக்குது தமிழ் எலிஜிபிலிட்டி, தமிழ் குரூப் 4லேயும் தமிழ் எலிஜிபிலிட்டி இருக்குது. ஸோ 100 கொஸ்டினை டார்கெட் பண்ணுறதுனால நான் இதுக்கு வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் கிளாஸஸ் வந்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி இந்த எஸ்ஐ பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 14ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கரெக்டாக? ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த அட்மிஷன் ரிலேட்டடாக எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி உங்களுக்கு மெகா பேக்லாம் எடுத்தீங்கன்னா எல்லா கிளாஸுமே அன்லிமிட்டடாக உங்களால் அக்சஸ் பண்ண முடியும். அடுத்த சேம் டைம் வந்து இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி நம்மளோட டெலகிராமில் Join பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த டெலகிராமில் Join பண்ணிக்கோங்க, QR கோடை ஸ்கேன் பண்ணிங்க. இல்லை அப்படின்னா Y904 Boopathi அப்படின்னு சர்ச் பண்ணி பாருங்கள். அதில் குரூப் நம்ம குரூப் இருக்கும், Join பண்ணிக்கலாம். ஓகேவா? சரி, ஓகே. ஸோ இப்போ நம்ம நெக்ஸ்ட் மூவ் பண்ணிடலாம். So TNUSRB SI salary detail என்ன சார்? ஒரு நாளைக்கு, சாரி ஒரு மாதத்துக்கு, ஒரு நாளைக்கு இல்லை, ஃபர்ஸ்ட் மந்த்துக்கு எஸ்ஐயோட சேலரி என்னவாக இருக்கும்? ஏன்னா உண்மையிலே ஒரு நல்ல சேலரியும் கூட, நல்ல ஒரு ஜாப்பும் கூட, நல்ல ஒரு ப்ரெஸ்டீஜியஸான ஒரு ஜாப்பு, நல்ல ஒரு grade, at the same time வந்து சேலரி வந்து நல்ல பே. ஓகே, ஸோ பார்ப்போம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் ட்ரைனிங் போகும்போது நான் வந்து இங்கே நிறையா நான் கால்குலேட் பண்ணுறேன். பேசிக்காக டிஏ ப்ளஸ் பேசிக் சேலரி இது ரெண்டு மட்டும்தான் நான் இங்கே வந்து எடுத்திருக்கேன். ஓகே, ஸோ இப்போதைக்கு நம்பர் ஆஃப் வேக்கன்சி அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 1352 வேக்கன்சி. கரெக்டாக இங்கே 1299 அப்படிங்கிறது ஓப்பன் அண்ட் டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட் ரெண்டுக்குமே சேர்த்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 53 short fall vacancy. Okay, so இது வந்து எஸ்சிஎஸ்டிக்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. அட் the same time வந்து நம்பர் ஆஃப் வேக்கன்சி அப்படிங்கிறது 1352 வேக்கன்சி அப்படிங்கிறது இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கரெக்டா? இதோட ஸ்கேல் ஆஃப் பே என்னவா இருக்கு அப்படின்னா 36,900 ரூபாய் பேசிக் பே. கரெக்டுங்களா? அதிகபட்சம் 1,16,600 ரூபாய். அப்போ இந்த பேசிக் பே அப்படிங்கிறது 36,900 ரூபாய் உங்களுக்கு. கரெக்டா? அப்போ என்ன லெவல் பே அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா 36,900 ரூபாய் அப்படிங்கிறது கிரேட் லெவல் நம்பர் 18.
நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, தமிழ்நாடு கவர்மெண்டோட லெவல் அப்படின்னு இங்கே வந்து லெவல் 32 அப்படிங்கிறது ஹையஸ்ட் சேலரி. இது வந்து லெவல் 18, லெவல் 18ல் 36,900 ரூபாயிலேருந்து 1,16,600 ரூபாய் அப்படிங்கிறது மேக்ஸிமம் சேலரியாக இருக்குது. ஸோ அப்போ லெவல் 18ல் இது வருது. ஓகே, இது எல்லாமே குரூப் பி ஆஃபீஸர்ஸ். ஓகேவா, குரூப் பி ஆஃபீஸர்ஸ் அப்படிங்கிறது இங்கே வந்து கொடுத்துருக்காங்க லெவல் 18. ஓகேவா, ஸோ அப்போ இந்த குரூப் பி ஆஃபீஸர்ஸ் வந்து இதோட பேசிக் பே அப்படிங்கிற 36,900 ரூபாய், கரெக்டா? இதோட டிஏ அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த டியரன்ஸ் அலௌன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது இன்னைக்கு டேட்டுக்கு தமிழ்நாட்டில் 53% அப்படிங்கிறது கால்குலேட் பண்றாங்க. ஆனா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா 2% ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி தான் இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஓகேவா, சென்ட்ரல் கவர்மெண்ட் டிஏ வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா 53 பிளஸ் இப்போ 2% இன்க்ரீஸ் பண்ணாங்க. ஸோ 55% வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கொடுக்குறாங்க. ஆனா நம்ம இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஓகே ஹலோ, ஒரு 2 minutes record பண்ணிட்டு இருக்கேன். நம்ம இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 55% அப்படிங்கிறது கொடுக்கல. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்டோட டிஏ வந்து 55% கொடுக்குறாங்க. அனௌன்ஸ்மெண்ட் 2% இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, ஆனால் நம்ம Tamil Nadu government central government increase பண்ண, அதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ண டேட்ல இருந்து ஒரு 6 மாசத்துக்குள்ள நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்துருவாங்க. அப்போ 55% நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் சீக்கிரமா கொடுத்துருவாங்க. ஆனால் இன்னைக்கு ரேட்டுக்கு 53% அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. ஓகே, ஸோ இங்க பேசிக் பே 36,900 ரூபாய், இதுல 53% அப்படிங்கிறது 19,557 ரூபாய். இதுல நான் வந்து சிட்டி காம்பன்சேஷன் அலவன்ஸ் அப்படிங்கிற நான் சேர்க்கல, ஹெச்ஆர்ஏ சேர்க்கல, மெடிக்கல் அலவன்ஸ் எதுவுமே நான் சேர்க்கல. சேர்க்காமலே வந்து பாத்தீங்கன்னா 56,457 ரூபாய் அப்படிங்கிறது உங்களுக்கு வருது. ஓகே, ஸோ அப்போ பேசிக்கா உங்களுக்கு வந்து இந்த டிடக்ஷன் எல்லாம், இந்த ஹெச்ஆர்ஏ, அதே மாதிரி city compensation allowance, medical allowance, இது எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு டிடக்ஷன்லாம் போக ஒரு 55,000 ரூபாய் அப்படிங்கிறது கையில கண்டிப்பா கிடைக்கும். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் மந்த் சேலரியே 55,000 அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். அதனாலதான் தம்ப்நெயிலே போட்டிருப்பேன். இதுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம்னா நான் வேற மீனிங்லாம் சொல்லலை. இதுக்காக பிசிக்கல்னா ஒரு மேட்ரே கிடையாது. பிசிக்கல் வந்து அதுக்காக என்ன வேணாலும் உயிரை கொடுத்து பிசிக்கல் பண்ணலாம், அதைத்தான் நான் சொல்ல மீன் பண்றேனே தவிர மற்றபடி என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணாலும் நம்ம பண்ண முடியும் அப்படின்னு அதை வந்து நான் மீன் பண்ணல. கரெக்டுங்களா? ஸோ அதை வந்து நீங்க புரிஞ்சுக்கோங்க. அட் the same time வந்து இது உங்களோட ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி, கரெக்டுங்களா? 56,457 ரூபாய் அப்படிங்கிறது இது வந்து உங்களுக்கு ஹச்ஆர்ஏ மறுபடியும் புரிஞ்சுக்கோங்க, டியரன்ஸ் அலவன்ஸு பேசிக் பே மட்டும்தான் இது வந்து கொடுத்துருக்கேன். இன்னும் சிட்டி காம்பன்சேஷன் அலவன்ஸு சிசிஏ அப்படின்னு சொல்லுவாங்க, HRA housing rent allowance, medical allowance, இதெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 60,000க்கு மேலேயே போகும். ஓகே, அப்போ டேக் ஹோம் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக 55,000க்கு மேலேயே வரும் உங்களுக்கு. ஓகேவா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி ட்ரைனிங்கில் போகும்போது உங்களுக்கு கரெக்டுங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு பேசிக்காக நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி TNPSCலையும் எக்ஸாம்ஸ் அப்படிங்கிறது நிறையா எக்ஸாம்ஸ் இருக்குது, கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்க, இந்த சேலரிக்காக டபுள் ஸ்டார் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இவ்வளவு சேலரி 55,000 ரூபாய்க்கு மேலே நமக்கு ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி கிடைக்குன்னா இதுக்கு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். கரெக்டா? ஸோ யார் யாரெல்லாம் பிசிக்கலில் வீக்காக இருக்காங்களோ பிசிக்கலை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ் பண்ணுங்க, ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க. ஓகேவா? சரி, ஓகே. ஸோ அதே மாதிரி இந்த எஸ்ஐ பேட்ச் வந்து ஏப்ரல் 14ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கண்டிப்பாக அப்டேட் பண்ணிக்கோங்க. இந்த செம்மொழி அப்படிங்கிற தமிழ் பேட்சுமே மே 12ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கரெக்டுங்களா? ஸோ அப்டேட் பண்ணிக்கோங்க. இது வந்து பியூரா ஜென்ரல் தமிழுக்காக மட்டும் எல்லா கிளாஸும் நம்ம கொடுத்துருக்கேன். ஓகே, நான் மட்டும்தான் இந்த பேட்ச் வந்து எடுப்பேன். அதே மாதிரி இமயம் அப்படிங்கிற குரூப் 4 பேட்ச், ஸோ அதே மாதிரி சாதனை அப்படிங்கிற குரூப் 2 பேட்ச், ஸோ ஏப்ரல் 15லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆட்சியர் அப்படிங்கிற குரூப் 1 பேட்ச், ஸோ இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ மெகா பேக்கெலாம் எடுத்தீங்கன்னா எல்லா கிளாஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு எதுவும் அட்மிஷன் ரிலேட்டடாக டவுட் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி ஜாயின் பண்ணி கேளுங்க. அதே மாதிரி உங்களுக்கு டெலகிராமில் என் கூட என்னோட குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா இந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் Y904 Boopathi அப்படின்னு டெலகிராமில் சர்ச் பண்ணி பாருங்க, நம்ம குரூப் இருக்கும், நீங்கள் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ நீங்கள் உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் கூட என்ன கான்டாக்ட் பண்ண முடியும். கரெக்டுங்களா? சரி, ஓகே. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், உங்களுக்கு எதுவும் அட்மிஷன் ரிலேட்டடாக டவுட் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணி செக் பண்ணிக்கோங்க, கொரி பண்ணிக்கோங்க. ஓகேவா? So thank you guys. Next வீடியோவில் நம்ம மறுபடியும் மீட் பண்ணலாம். இந்த வீடியோ ஒரு ரெக்கார்டர் தான். ஸோ லைவ்ல நான் ரிப்ளை கொடுக்கல அப்படின்னு என்னை திட்டாதீங்க. நெக்ஸ்ட் கிளாஸில் நான் லைவ் வரும்போது எல்லாத்துக்கும் நான் டீட்டெயிலாக ரிப்ளை கொடுக்குறேன். ஓகேவா? சார் thank you, நன்றிங்க, thank you.